இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
முக்கிய செய்தி, சென்னையில் திருவேணிக்கேணியில் உள்ள எஸ்பிஐ வங்கியில் கொள்ளை முயற்சியில் ஈடுபட்டிருப்பதாக தகவலானது வெளியாகியிருக்கிறது. சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள எஸ்பிஐ வங்கியில் கொள்ளை முயற்சியில் ஈடுபட்டிருப்பதாக தகவலானது வெளியாகியிருக்கிறது. அதனை முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். திருவல்லிக்கேணி காவல் நிலையம் எதிரே உள்ள எஸ்பிஐ வங்கியில் கொள்ளை முயற்சி நடந்து உள்ளது. அதனை முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். மோப்பநாய் உதவியுடன் எஸ்பிஐ வங்கியில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எஸ்பிஐ வங்கியில் கொள்ளை முயற்சி நடந்திருக்கிறது. சென்னை திருவல்லிக்கேணியில் காவல் நிலையம் எதிரே உள்ள எஸ்பிஐ வங்கியில் கொள்ளை முயற்சி நடந்திருக்கிறது. மோப்பநாய் உதவியுடன் எஸ்பிஐ வங்கியில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இது குறித்த விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் தாமோதரன் இணைகிறார். தாமோதரன், விவரங்கள்.
வணக்கம் விக்கி. சென்னை திருவல்லிக்கேணியில் இயங்கி வரக்கூடிய பாரத ஸ்டேட் வங்கியில் கொள்ளை முயற்சி நடந்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. முதற்கட்டமாக வழக்கம் போல வங்கியில் பணியாற்றக்கூடிய ஊழியர்கள் வங்கியினை திறந்து பார்க்கும் பொழுது பின்பக்கம் இருக்கக்கூடிய கதவு மற்றும் அந்த கிரில் கேட்டு பூட்டு உடைத்திருப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த காட்சியினை பார்த்த உடனே அருகாமையில் இருக்கக்கூடிய திருவல்லிக்கேணி காவல் நிலையத்திற்கு புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தகவல் அடிப்படையில் திருவல்லிக்கேணி காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து பார்வையிட்டிருக்கிறார்கள். இது மட்டுமல்ல, திருவல்லிக்கேணி துணை ஆணையர் தலைமையில் தற்பொழுது சோதனை நடைபெற்று வருகிறது. குறிப்பாக மோப்பநாய் உதவியுடனும் அதே போல மோப்பநாய் எந்த வழியாக செல்கிறது என்று பார்ப்பதற்காகவும் ஒரு ஒரு குழு அந்த வழியாக தற்பொழுது பயணம் செய்து வருகிறார்கள். அது மட்டுமல்ல, உள்ளே இருக்கக்கூடிய அதிகாரிகளிடம் தற்போது இந்த விசாரணை நடைபெற்று வருகிறது. ஏனென்றால் மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த இடம், அதே போல பரபரப்பான சாலையாக இருக்கக்கூடிய இந்த சாலையில் இயங்கி வரக்கூடிய இந்த வங்கியில் இது போன்ற சம்பவம் நடந்திருப்பது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக இந்த வங்கியில் கீழ்த்தளத்தில் தற்பொழுது ஏடிஎம் இயங்கி வருகிறது, மேல் தளத்தில் வங்கி இயங்கி வருகிறது. இந்த இரண்டு தளத்தில், அதாவது கீழ்த்தளம் மற்றும் முதல் தளத்தில் எப்பொழுதுமே காவலாளி இருப்பார்கள். காவலாளி இருக்கும் பொழுது இந்த சம்பவம் நடந்திருப்பது ஒரு பெரிய கேள்விக்குறியும் ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் வங்கி கீழ்த்தளத்திலும் சரி, அதே போல முதல் தளத்திலும் சரி சிசிடிவி கேமராக்கள் இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் எப்படி பின்னால் இருக்கக்கூடிய கதவு உடைத்து உடைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த பூட்டு கிரில் கேட்டிலுடைய பூட்டு உடைக்கப்பட்டு இரண்டு நபர்கள் மட்டுமே உள்ளே வரக்கூடிய அளவிற்கு அந்த கிரில் கேட்டானது திறக்கப்பட்டிருக்கிறது. அதே போல பிரதானமாக இருக்கக்கூடிய அந்த பின் பின்பக்க கதவும் உடைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் காவலாளியிடம் தற்பொழுது விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஏனென்றால் இந்த கிரில் கேட்டினுடைய அந்த பூட்டு உடைக்கும் பொழுது சத்தம் ஏதும் கேட்கவில்லையா, அல்லது நீங்கள் இல்லாத போது சம்பவம் நடைபெற்றதா என்ற கோணத்திலும் தற்பொழுது அதிகாரிகள் அவரிடமும் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் அந்த பின்பக்க கதவு உடைந்ததாலும் கூட உள்ளே ஏதும் பணம் என்பது கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறதா என்ற கோணத்தில் தற்பொழுது அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். இது மட்டுமல்ல, வங்கியில் இருக்கக்கூடிய அந்த சிசிடிவி கேமராக்கள் மட்டுமல்லாது இந்த சாலை முழுக்கும் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராக்கள், கடைகளில் பொறுத்து பொருத்தப்படுகின்ற கேமராக்கள், அதே போல காவல்துறை சார்பாக பொருத்தப்பட்டிருக்கிற சிசிடிவி கேமராக்கள் என அனைத்து சிசிடிவி காட்சிகளுமே தற்பொழுது ஆய்வு செய்வதற்கான பணிகளை மேற்கொள்ள மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக திருவள்ளி காவல்துறை தரப்பிலும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த சம்பவம் என்பது இரவு நேரத்தில் நடைபெற்றதா அல்லது விடிய காலை போல் நடைபெற்றதா என்ற பல்வேறு கோணங்கள் அடிப்படையிலும் தற்பொழுது காவல்துறை அதிகாரிகள் விசாரணை முடக்கியுள்ளதாகவும் முதற்கட்டமாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ஒரு பக்கம் இந்த அண்ணா சாலை முடிந்தவுடனே குறிப்பாக அண்ணா சாலை திரும்பும் இடத்தில் திருவல்லிக்கேணி தொடங்குகிறது. இந்த திருவல்லிக்கேணி அருகே செயல்பட்டு வரக்கூடிய இந்த வங்கியினுடைய அப்படியே நேர் எதிரில் தான் திருவல்லிக்கேணியுடைய காவல் நிலையம் இருக்கிறது. காவல் நிலையத்துக்கு எதிரே இருக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய வங்கியில் கொள்ளை கொள்ளை முயற்சி என்பது பெரிய ஒரு பரபரப்பையும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் எப்பொழுதுமே மக்கள் நடமாட்டம் அதிக இருக்கக்கூடிய இப்படி ஒரு இடத்தில், அதுவும் வங்கியில் ஒரு கொள்ளை முயற்சி என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியும் ஒரு அச்சத்தையும் ஏற்படுத்தியிருப்பதாக வங்கிக்கு வரக்கூடிய பொதுமக்களும் சரி, அதே போல இங்கு பணியாற்றக்கூடிய பணியாளர்களும் தெரிவிக்கிறார்கள். விக்னேஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தாமோதரன்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.